இது ஏன் ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுதுன்னா, விசாகன் சார் யார் கூட பேசுனதா ஒரு ட்ரெண்டிங் போயிட்டுருக்கு, யார் அந்த தம்பி, அதை வந்து அதிமுக வந்து ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த தம்பி யாருன்னா உதயநிதியோட ஃப்ரெண்டாக சொல்லப்படுற ரத்தீஷ் தான். அது இல்லாமல் இன்னொரு ப்ரொடியூசர் இருக்கார், அவர் யாருன்னா ஆகாஷ். அதாவது இட்லி கடை அப்படின்னு ஒரு படம் வரப்போகுது தனுஷ், அந்த படத்தோட மிகப்பெரிய ப்ரொடியூசர். அதாவது பராசக்தின்னு ஒரு படம் வருது, அந்த படத்தோட ப்ரொடியூசர். ஸோ இங்கே என்னன்னா, எப்பயுமே ஒரு கட்சின்னு எடுத்துக்கிட்டால் அவங்களுக்குன்னு ஒரு கண்டன்னு சொல்லுவாங்கல்ல தமிழில், அந்த மாதிரி இந்த விஷயம் எடுத்துக்கிட்டால் அந்த கட்சிக்கு மிகப்பெரிய டேஞ்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி திமுகவுக்கு எப்பயுமே டேஞ்சராக இருக்கிற ரெண்டு துறைகள் வந்து மது விலக்கும், அது இல்லாமல் வந்து சினிமாவும். ஆனால் இந்த 2026 எலெக்ஷன்ஸ்க்கு வர போகிற டைமில் அவங்களுக்கு ரெண்டுமே சேர்ந்து ஒரு மிகப்பெரிய இடியாக வந்திருக்கு. டாஸ்மாக் எடுத்துக்கிட்டால் ஊழல் நடக்குது அப்படின்னு சொல்கிறது பொதுமக்களுக்கு கூட தெரியும். ஏன்னா போயிட்டு வரவங்க வாங்குறவங்க எல்லாரும் சொல்கிறதான், வீடியோ கூட நம்ம எவ்வளோ பார்த்துருக்கோம், எக்ஸ்ட்ரா அமௌண்ட் வாங்குறாங்க அப்படின்னும் போது எல்லா கடையிலும் எக்ஸ்ட்ரா அமௌண்ட் வாங்குறாங்க, இதில் மிகப்பெரிய அமௌண்ட் வந்து ஜென்ரேட் ஆகுது அப்படின்னு சொல்லுது. அது இல்லாமல் இப்போ வந்து மது பாட்டில் வந்து எங்கேருந்து ப்ரொக்யூர் பண்ணுவாங்க, ஒரு இண்டஸ்ட்ரியிலேருந்து ப்ரொக்யூர் பண்ணுவாங்க. அதில் ஒரு மது பாட்டில் வந்து 200 ரூபா எடுத்துக்கணும்னு வச்சுங்களேன், அதில் வந்து 170 ரூபான்றது டேக்ஸ். ஸோ இந்த 170 ரூபாவும் ஒரே கம்பெனிக்கு போனால் எப்படி இருக்கும்? அதுதான் இங்கே மிகப்பெரிய ப்ராப்ளம். ப்ரொக்யூர் பண்ணுற இடத்துலையே நீங்கள் வந்து கவர்மெண்ட்டுக்கிட்ட டாஸ்மாக் உள்ளே வராமல் டேரெக்டாக கடையில் விற்றா என்ன ஆகும்? ஒரு பாட்டிலுக்கு விற்கிற அமௌண்ட்டு ஃபுல்லாக அந்த கம்பெனிக்கே போகும். ஸோ இந்த மாதிரி மிகப்பெரிய அமௌண்ட் வந்து ஜென்ரேட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டை வந்து ஒரு ஆடியோ மூலமாக வச்சுருந்தார் முன்னாள் நிதியமைச்சர் பிடிஆர்.